செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவான் இன்கொழியின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடைந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனி உலகெங்கும் இருக்க நேர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள் இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசிய பலன்களை பற்றி பார்ப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் அதற்கு கூட்டு தொகை ஒன்பது என்று வருகிறது ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய் ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறது தான் ஜோதிட சாஸ்திரம் இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்புறை என்று வளர்ப்புறை பிரதமை திதி பிரதமை திதி வளர்ப்புறை என்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது இந்த லக்கணம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்கணம் கன்னி லக்கணமாக அமைகிறது ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்கணம் மாறிக்கொண்டு தான் இருக்கும் அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்கணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது கன்னி லக்கணத்திலே கேதுபாடு இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார் ஆகவே தெய்வபலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம் மிருகசீஷம் நட்சத்திரம் மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தை பிறந்த அன்பர்களை உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் மிருகஷம் நட்சத்திரம் என்றாலே சீர்ஷம் என்றால் மிருகத்தின் தலை என்று பொருள் முதன் முதலாக ஒரு மிருகத்தின் தலை படைக்கப்பட்டது இந்த மிருகசிஷம் நட்சத்திரத்தில்தான் ஆகவே மிருகசிஷன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல படைப்பாளிகளாக இருப்பார்கள் யார் சொல்லியும் உடனடியாக கேட்க மாட்டார்கள் சிறிது யோசித்து நிதானித்து அவர்களுக்கே நல்லபடியாக தோன்றினால் மட்டுமே மற்றவர்களுடைய பேச்சை கேட்பார்கள் இல்லாததன் மற்றவர்களுடைய பேச்சை கேட்காமல் அவர்களுடைய இஷ்டப்படித்தான் நடப்பார்கள் என்று என்றிருக்கிறது மிக மிக உத்தமான நட்சத்திரம் சுபகாரியங்கள் செய்வதற்கு மிக மிக உத்தமான நட்சத்திரம் மிருகசேஷம் நட்சத்திரம் ஆக மிருகஷிவம் ராட்சியில் பிறந்த நண்பர்களுக்கும் இந்த வருடம் ஒரு பொன்னான வருடமாகத்தான் அமைந்திருக்கிறது இந்த வருட ஆரம்பத்திலேயே உங்கள் ராசியிலே ஜென்மமாகவும் அல்லது விரயத்திலும் குரு பகவான் இருக்கிறார் ஆகவே இந்த வருடம் சுப சுபவிரயங்கள் நடக்கும் முக்கியமாக மே பதினான்காம் தேதி வரை சுபவிரயங்கள் மிக அதிகமாக இருக்கும் அதன் பிறகு தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள் நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள் குடும்பத்தில் தெய்வ காரியங்கள் நிச்சயமாக நடக்கும் சந்தோஷம் நிச்சயமாக இருக்கும் இந்த வருடம் முருகசி பிறந்தவர்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஜீவனஸ்தானத்திலும் பத்தாம் இடத்தில் இருக்கிறார்கள் ஆகவே இந்த வருடம் நிச்சயமாக தொழில்துறை விருது நன்றாக இருக்கும் புதிய தொழில் முயற்சிகள் செய்யலாம் அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள் பத்தாம் இடத்தில் ராகுவான் இருப்பது தொலைதூர யாத்திரைகள் செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது வயதான முருகசரம் நட்சத்திர பிறந்தவர்கள் தீர்த்த யாத்திரை காசி ராமேஸ்வரம் போன்ற இடங்களுக்கு தீர்த்த யாத்திரைகள் செய்வார்கள் அயோத்திக்கு சென்றுவிட்டு வருவார்கள் காசிக்கு சென்று வருவார்கள் சிலருக்கு கைலாபுரம் அதாவது கைலா கைலாயம் மானசரோவர் சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் நன்றாக இருக்கிறது இந்த வருடம் ஒரு சிறந்த வருடமாகத்தான் மிருகசிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது மிருகசிஷம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கு குருபான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலும் உங்கள் ராசியிலும் சஞ்சாரம் செய்வதனால் இந்த வருடம் நல்ல குருபலமும் இருக்கிறது திருமணம் ஆகாத மிருகசிஷம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கும் இந்த வருடம் திருமணம் கைகூடும் இந்த வருடத்தில் ராகு கேதுக்கள் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் சஞ்சாரம் செய்கிறார்கள் இரண்டும் நல்ல இடங்கள் தான் அதுவும் உங்களுக்கு அனுகூலமாகத்தான் இருக்கிறது இந்த வருடம் தொழில்துறையில் ஈடுபட்டவர்கள் தொழில்துறையில் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் புதிய தொழில் முயற்சிகள் அனைத்தும் செய்யலாம் அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள் இந்த வருடம் தொழில்துறையில் புதிய முயற்சிகளை செய்யும் போது உங்கள் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு செய்தால் நிச்சயமாக வெற்றியை பெறுவீர்கள் மேலும் பஞ்ச சாஸ்திரப்படி உங்கள் பட்சி ஊன் அரசு இருக்கின்ற காலத்தில் நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் வெற்றி பெற முடியும் அதை ஒரு அரு உங்களுக்கு தெரிந்தால் அதை உங்கள் பஞ்சாங்கத்தில் சீனிவாசன் பஞ்சாங்கத்தில் தெளிவாக கொடுக்கப்பட்டு அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம் பார்க்க தெரியாதவர்கள் அருகில் இருக்கிற ஜோதிடரிடம் சென்று கலந்து ஆலோசித்து உங்கள் பட்சி அரசு ஊன் என்ற நிலையில் இருக்கும் போது காரியத்தை தொடங்குங்கள் நிச்சய நன்மை உங்களுக்கு கிடைக்கும் விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும் எந்த பயிரி பயிரிட்டாலும் நல்ல ஆபத்து பெறுகள் முக்கியமாக கிழங்கு பயிர் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் கிழங்கு மரவள்ளி கிழங்கு அப்புறம் சர்க்கரை கிழ சர்க்கரை வள்ளி கிழங்கு போன்ற கிழங்கு வகைகள் மேலும் குரு உங்கள் ராசிலேயே இருப்பதனால் உங்கள் நட்சத்திரத்திலே இருப்பதனால் மஞ்சள் பயிரிடுபவர்களுக்கும் இந்த வருடம் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆக விவசாயிகளுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக இருக்கிறது மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள் நல்ல சந்தோஷத்தை அடைவார்கள் இல்லறத்திற்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் கணவன் மனைவிக்குள் அந்த பிரச்சனைகள் நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள் டைவர்ஸ் வரை சென்றவர்கள் கூட ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொண்டால் நிச்சயமாக டைவர்ஸ் வந்து விலகிவிட்டு நீங்கள் மறுபடியும் நல்ல வாழ்க்கையை தொடர முடியும் இந்த வருஷம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் ஆனால் இடமாற்றத்தின் பேரில் தான் அந்த பதவி உயர்வு கிடைக்கும் இடமாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும் பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும் புதிதாக மனை வாங்குவதற்கு முயற்சிகள் செய்யலாம் அந்த வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த வருடம் ஐப்பசு மாதமும் கார்த்திகை மாதமும் இருக்கிறது ஐப்பசு கார்த்திகை மாதத்தில் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும் புதிய வாகனங்கள் அப்பொழுது வாங்கலாம் அந்த வாகனம் உங்களுக்கு நன்றாக உழைக்கும் அடுத்து இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கிடைக்கின்ற குழந்தைகள் நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவார்கள் ஈந்த வருடம் உங்களுக்கு குருபலம் இருக்கின்ற காலம் என்று பார்த்தால் மிருகசேஷம் ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்து ரிஷப் ராசிலே பிறந்தவர்களுக்கு திருவாதரிலே பிற குரு பவான் செல்கின்ற பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்களுக்கு குருபலம் இருக்கிறது அதே மிருகசிஷம் மூன்று நான்கு பாதங்களை பிறந்த மிதுன பிறந்தவர்களுக்கு குருபான் புனர்பூசம் நாலாவது பாதத்திலே செல்கின்ற அதிகாரமாக செல்கின்ற காலமான பதினெட்டு ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் இருக்கிறது இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் உங்களுக்கு நல்ல குருபலம் இருக்கிறது ஆகவே இந்த குரு பேஜிலே நிச்சயமாக குருபலம் இருக்கிறது முருகசேஷத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம் இதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால் இந்த வருடம் ஒரு வருடத்து இந்த வருடத்தில் ஒரு முறையாவது மிருஷம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்கள் முறை ஸ்ரீரங்கத்து அருகிலே இருக்கின்ற திருச்சிக்கு அருகிலே இருக்கின்ற திருவானை கோயில் சென்று சிவபெருமானை வணங்கிவிட்டு வர வேண்டும் சிவபெருமானை வணங்கிவிட்டு அதன் பிறகு ஸ்ரீரங்கம் சென்று பெருமாளையை வணங்கிவிட்டு வர வேண்டும் அதன் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள் சந்தோஷ தொழில் அபிவிருத்தி ஏற்படும் மிருகஷம் மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள் மிதுன் ராசியிலே பிறந்தவர்களாக இருப்பார்கள் அவர்கள் மிதுன் ராசி என்பது காற்று ராசி காற்று அடையாளமாக இருக்கக்கூடியவர் காலஹஸ்தியில் இருக்கின்ற காலஹஸ்தீஸ்வரர் ஆக ஒரு முறை மிருகஷம் மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்கள் காலஹஸ்தி சென்று சிவபெருமானை வணங்கிவிட்டு வர வேண்டும் அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவீர்கள் இந்த ஸ்தலங்களுக்கு செல்வது முதல் மூன்று மாதம் மார்ச் மாதத்திற்குள் சென்றுவிட்டு வந்தால் நிச்சயமாக எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று பொதுவாக மிருஷ்த்திற பிறந்தவர்களும் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தைந்தாம் வருடம் எண்பது சதவீத நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இனவோம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மிதுன ராசி அன்பர்கள் மிதன ராசியில இருக்கக்கூடிய மிருகசீரிடம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கே வர்றார் அதனால சின்ன ஒரு குழப்பமான ஒரு வருடமாக இருக்கும் ஏன்னா சந்திரன் மீது குரு பயணிக்கும் போது சில குழப்பமான விஷயங்களும் அதுவும் நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு குழப்பமான ஒரு விஷயமாக தான் இருக்க போகுது அதனால மிருகஷேரிட நட்சத்திர அன்பர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு மாற்றம் செய்யக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் இந்த ஆண்டுல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நிறைய பயன்படுத்துங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு உண்டான ஒரு மாற்றங்கள் தானாகவே தேடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும் தனியார் துறையில மிருகசேரிட நட்சத்திர அன்பர்கள் மிதனராசி அன்பர்கள் வேலை செய்றீங்கன்னா உங்களுக்கு திறமை கேற்ற ஒரு வருமான உயர்வு கண்டிப்பாக காத்துட்டு இருக்குது உங்களுடைய திறமைக்கு ஏற்ற ஒரு நல்ல பதவி உயர்வும் காத்துட்டு இருக்குது ஏன்னா புதனுடைய ராசி அந்த மிதுன ராசி அந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகஷீரிடம் இந்த மிருகஷீரிடம் செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு கிரகம் அதனால கடின உழைப்பின் பேரில் கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல காத்துட்டு இருக்குது அரசாங்க உத்தியோகத்துல வேலை பாக்குறீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தின் மூலமாக மென்மேலும் ஒரு மாற்றங்களை அடைவதற்கு இப்ப பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அஹ் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வெவ்வேறு இடத்துல போஸ்டிங் போடுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் தான் செலக்ட் ஆகி வந்திருக்கிறீங்க ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆ வந்திருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஒர்க்ல கொஞ்சம் அஹ் ஜாஸ்தியா இருக்கும் அதனால நீங்க பயப்பட வேண்டாம் அந்த பயப்படும் போது உங்களுக்கு உண்டான ஒரு முடிவுகள் எல்லாமே தவறாக கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் இந்த மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு அதனால புதுசா வேலைக்கு ஜாயின் பண்றவங்க உங்களுடைய வேலை பழுவை பார்த்து நீங்க எந்த விதமான ஒரு மன உளைச்சலுக்கும் ஆளாக வேண்டாம் ஏற்கனவே வேலையை இழந்து இருக்கக்கூடியவர்களுக்கு மார்ச் மாதத்துல வேலை மாற்றம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது இந்த மிருக சீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்க புதுசா நான் வேலைக்கு போறேன் அப்படின்றவங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாசமே வேலை கிடைப்பதற்கு உண்டான எல்லா சாத்திய குருகளும் இங்க இந்த மிருகசிரிட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறோம் மிதுன ராசியில இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் மிருக சீரட நட்சத்திர அன்பர்கள் பாத்தீங்கன்னா ஒரு திறமையில எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களுடைய டெக்னாலஜியை பயன்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க எத்தமையை பயன்படுத்தி செஞ்சிட்டு இருக்கிறீங்க அஷ்டம சனியில எவ்வளவோ இன்வெஸ்ட்மென்ட் போட்டது எல்லாமே உங்களுக்கு கடனாக மாறி உருவெடுத்ததுதான் ஒரு மிச்சமாக இருக்கு இப்போ எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை தரும் தொழில் ரீதியாக பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய இந்த மிருகஷிரிட நட்சத்திர அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்களை தரும் அதே சமயத்துல தொழில் ஸ்தானமாகப்பட்ட அந்த குரு பகவானே உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால ஒரு புது புது மாற்றங்களை நீங்க செய்வதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் புதுசா ஒரு இன்வெஸ்டர் கூட்டிட்டு வளர்ச்சிகள்லாம் அதிகமா இருக்கும் இதுல ஒரு கவனத்தோடு செயல்படத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் அந்த தொழில் ஸ்தானத்தை விட்டு விலகி வர்றதுனால நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அதே சமயத்துல சில விஷயங்கள்ல நஷ்டம் ஏற்படுவதற்கும் சாதகமான இருக்கிறதுனால ஒரு கவனத்தோட செஞ்சு கண்டிப்பா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மிருக நட்சத்திர அன்பர்களுக்கு மிருகசிரிட நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்பம் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இடத்துல நம்ம எதை எடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அந்த குடும்பம் ரீதியாக பார்க்கும்போது குரு பகவான தான் எடுக்கணும் குரு குரு பகவான்றது ஏழாம் இடத்திற்குரியவரும் கூட அதனால கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட சில ஒற்றுமைகள் கருத்து வேறுபாடா ஆகுவதற்கு வரைக்கும் ஒற்றுமையா இருந்தா மேடம் வர இருந்தே எங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒற்றுமையில சில விரிசல்கள் ஏற்பட்டுட்டே இருக்கு அந்த மாதிரி எல்லாம் மாறுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா அந்த குரு பகவான் சில தேவையில்லாத கசப்புகளை கொடுப்பதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும் அதுலயே அந்த குரு பகவான் திருவாதிரை நட்சத்திரத்துல செல்லும் போது பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு சட்ட வழக்குகள் கூட வருவதற்கு உண்டான ஒரு சாத்திய குறுகள் இருக்கு குடும்பம் சம்பந்தமாக இந்த சீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு சில பின்னடைவுகள் இந்த வருடம் காத்துட்டு இருக்குது அதனால எந்த விதமான ஒரு ஆர்குமெண்ட்ஸும் இல்லாம இருக்கிற கூடிய நிலைமைய அப்படியே கொண்டு போயிட்டீங்கன்னா கண்டிப்பா மென்மேலும் வளர்ச்சிகள் புதிதாக சொத்து வாங்குபவர்களுக்கு தாராளமா அதெல்லாம் பண்ணிக்கலாம் ஏன்னா நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் விலகி வந்தாச்சு மூன்றாம் இடத்திற்கு அதனால புதிதாக சொத்து வாங்குற முயற்சியில நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இந்த மிருகசிரிட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு இந்த காலகட்டம் இந்த மிருகசிரிட நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நிறைய திருமண தடைகள் அகழுவதற்கு உண்டான ஒரு நேரம் குரு பார்வை உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால அந்த திருமண தடைகள் முழுவதுமாக அகலக்கூடிய ஒரு நேரம் அது னால ஏற்பட்ட அவமானங்கள் அசிங்கங்கள் களையக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது இந்த மிருகிரிட நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல வெளியூர்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் அங்க சொந்தமாக தொழில் தொடங்குவதற்கு வேலை வாய்ப்புகள்ல பிரச்சனைகள் இல்லாம இருக்கிறதுக்கு அடுத்து சொந்தமாக வீடு வாங்குவதற்கு இதெல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் இந்த மிருகிரிட நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த மிதன ராசியில இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே நீண்ட ஆயுளையும் நிறைந்த புகழையும் கொடுத்து ஒரு தேக ஆரோக்கியத்துல எந்த விதமான ஒரு குறைபாடு இன்றி இருப்பதற்கு அந்த எல்லாம் இறைவனே நம்ம ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்வோம் எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்